எல்லோரா குகைகள் வரலாறு, கலை, ஆன்மீகம், மர்மம் என அனைத்தையும் ஒரே இடத்தில் இணைத்திருக்கும் அதிசயம். பார்ப்பவரின் மனதை கவரும் இந்த UNESCO உலக பாரம்பரிய சின்னம் பல நூற்றாண்டுகளாக ஒரே கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. இது மனித கைகளின் உச்சகட்ட படைப்பா அல்லது ஏலியன்ஸ் ரகசியமாக கட்டிய கோவிலா? உலகின் பல மூலைகளிலிருந்து 1000க்கும் மேற்பட்ட ஆய்வாளர்கள் இங்கு வந்து ஆராய்ச்சி செய்துள்ளனர். இருந்தாலும் இந்த ஆலயத்தின் கட்டுமான அம்சங்கள் இன்றும் மர்மமே. இங்கே காணப்படும் சில விஷயங்கள் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டவை போல உணர வைக்கின்றன. இங்கே பாறைகள் பேசுகின்றன. கல் சுவர்கள் பழமையான புராண கதைகள் சொல்கின்றன. 1000 ஆண்டுகளாக வரலாறும் ஆன்மீகமும் இங்கு பிரிக்க முடியாதவாறு கலந்திருக்கின்றன. இதுவரை எந்த ஒரு தமிழ் யூடியூப் சேனலிலும் சொல்லாத புதிய சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோவில் உள்ளது. கடைசி வரை தவறாமல் பாருங்கள். வாங்க, இந்த அதிசயத்தின் மர்மங்களை அறிய நம்ம பயணத்தை தொடங்கலாம். மகாராஷ்டிராவின் பசுமை சூழ்ந்த சயாத்ரி மலைத்தொடரில் 100க்கும் மேற்பட்ட குகைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அவற்றில் பாறைகளை வெட்டி உருவாக்கப்பட்ட 34 குகைகள் மட்டும் பொதுமக்களின் பார்வைக்கு திறக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 17 இந்து கோயில்கள், 12 பௌத்த கோயில்கள், 5 ஜைன கோவில்கள் உள்ளன. பாரத நாட்டில் தோன்றிய 3 மதங்களின் கலாச்சாரம், கலை, நம்பிக்கை ஒரே இடத்தில் இணைந்து நிற்கின்றன. இந்த குகைகளில் பசால்ட் பாறைகளை வெட்டி உருவாக்கப்பட்ட கைலாசநாதர் கோவில்தான் உலகத்தின் மிகப்பெரிய ஒற்றைக்கல் கோவிலாகும். இது பாறை கட்டிடக்கலையின் உச்சம். இதன் ஒவ்வொரு சிற்பமும் கோபுரமும் மண்டபமும் பிரகாரமும் பாறையிலிருந்து பிறந்தவை என்பதே ஆச்சரியம். திறமையான சிற்பிகள் மலை சரிவில் ஒரு பெரிய இடத்தை தேர்வு செய்து அந்த பகுதியில் இருந்து சுமார் 4 லட்சம் டன் கற்களை அகற்றி அதற்குள் அற்புதமான கல் ஆலயத்தை வெறும் 18 ஆண்டுகளில் உருவாக்கியிருக்கிறார்கள். நம்ப முடியாத துல்லியம், கலைத்திறன், திறமை, ஆன்மீகம் அதற்குள் புதைந்து கிடக்கிறது.
இதோடு உருவாக்கம் பற்றி சிந்திக்கும் போது மிகப்பெரிய பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. வழக்கமாக கீழிருந்து மேல் நோக்கிதான் மனிதர்கள் கட்டிடங்களை கட்டியுள்ளனர். ஆனால் இங்கு அந்த முறை முற்றிலும் தலைகீழாக மாற்றி மேலிருந்து கீழ் நோக்கி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுவே இந்த கோவிலின் அனைத்து புதிர்களுக்கும் சந்தேகங்களுக்கும் ஆரம்ப புள்ளி. எப்படி இதை சாதித்தார்கள்? அனுமானிக்க முடியுமே தவிர திட்டவட்ட பதில்கள் இல்லை. இன்று டிஜிட்டல் வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் எப்படி இந்த மலையை இவ்வளவு ஆழத்திற்கு வெட்டி இந்த மாதிரி அற்புதமாக வரும் என்று எப்படி துல்லியமாக கணக்கெடுத்தார்கள் என்பது தெரியவில்லை. ஒரு சிக்கலான கட்டிடக்கலை திட்டத்தை 3D வடிவில் அவர்களால் காட்சிப்படுத்தவும் முடிந்திருக்கிறது. மொத்த வடிவத்தின் மாதிரி அவர்களிடம் இருந்திருக்க வேண்டும். இதோட ஆழம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு எல்லாமே துல்லியமாக தெரிந்திருக்க வேண்டும். அத்தனை பெரிய பாறையை அந்த காலத்து எளிய கருவிகளால் மட்டுமே அகற்றுவது சாத்தியமா? இன்றைய அதிநவீன இயந்திரங்களுக்கே கூட பல ஆண்டுகள் பிடிக்கும் வேலை இது. அதுவும் பாறையை வெட்டி கொண்டே சிற்பங்களால் அலங்கரித்து ஒரு முழுமையான கோவில் உருவாக்கப்பட்டது. கருவறை, மண்டபங்கள், பிரகாரங்கள், கோபுரங்கள் அனைத்தும் ஒரே பாறையிலிருந்து பிறந்தவை. உடைத்து எடுக்கப்பட்ட அந்த பாறைகள் எல்லாம் எங்கே போய்விட்டது? இது இன்னொரு பெரிய மர்மம். உடைக்கப்பட்ட கற்களோ அதற்கான சுவடுகளோ எங்கேயும் தெரியவில்லை. மனித திறமையையும் தாண்டி இந்த பழங்கால கட்டிடக்கலை பல விவாதங்களுக்கும் உள்ளாகி இருக்கிறது. இது அந்த கால மனிதர்களின் உச்சகட்ட திறமையா, இல்லை ஏலியன் டெக்னாலஜியா? உங்கள் எண்ணங்களை கமெண்டில் பகிருங்கள். 1920களில் இன்றைய குஜராத்தின் பரோடாவில் செப்புத்தகடு கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. பழமையான அந்த நினைவு சின்னங்கள் 1000 ஆண்டுகள் பழமையானவை. கல்வெட்டுகளில் ராஷ்டிரகூட வம்சத்தின் முதலாம் அரசர் கிருஷ்ணரால் எல்லோராவில் கட்டப்பட்ட ஆலயத்தை பார்த்து கடவுள்களே வியந்ததாக குறிப்புகள் இருக்கின்றன. இன்றைய டிஜிட்டல் இந்தியாவின் மிகப்பெரிய பாரம்பரிய சின்னங்களில் ஒன்று கிட்டத்தட்ட யாரும் அறியப்படாத ஒரு ராஜ்யத்தால் கட்டப்பட்டிருக்கிறது என்பது கசப்பான உண்மை. நமது மண்ணின் பெருமைகள் பாடப்புத்தகங்களில் எங்கே உள்ளன?
சரி, எது எப்படி இருந்தாலும் இந்த ராஷ்டிரகூடர்கள் இந்திய வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். 6ஆம் நூற்றாண்டு முதல் 10ஆம் நூற்றாண்டு வரை இந்திய துணைக்கண்டத்தின் பெரும் பகுதியை ராஷ்டிரகூடர்கள் ஆட்சி செய்தனர். குறிப்பாக தக்கோலம் போருக்கு பிறகு தமிழகத்தின் தொண்டை மண்டலத்தில் சோழர்களின் ஆதிக்கத்தை நிறுத்தி உத்தரப்பிரதேசத்தின் கனூஜ் முதல் தமிழகத்தின் ராமேசுவரம் வரை ஆட்சி செய்தனர். இந்த 34 அற்புதமான குகைகள் எங்கு இருக்கின்றன? இதன் நுழைவு டிக்கெட் விலை, சுற்றி பார்க்க தேவையான நேரம், பார்க்க வேண்டிய முக்கியமான குகைகள் எந்த வரிசையில் பார்ப்பது, ஒவ்வொரு குகைக்கும் எப்படி சென்றடைவது, அந்த குகைக்குள் என்ன இருக்கிறது என அனைத்தையும் விரிவாக பார்ப்போம். அதோடு தமிழ்நாட்டிலிருந்து எப்படி செல்வது, எங்கு தங்கலாம், அருகிலுள்ள முக்கியமான இடங்கள் என்ன, இப்படி பல பயனுள்ள தெளிவான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றன. ஆகையால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. வாங்க நம்ம பயணத்தை தொடங்கலாம். எல்லோரா குகைகள் சத்ரபதி சம்பாஜி நகரத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்திய தொல்லியல் துறை பராமரித்து வரும் இந்த உலக பாரம்பரிய சின்னமான எல்லோரா குகைகளை காண இந்திய குடிமக்கள் 40 ரூபாய் மட்டும் செலுத்தினால் போதும். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவு கட்டணம் 600 இந்திய ரூபாய். மேலும் 15 வயதுக்கு குறைவான குழந்தைகளுக்கு நுழைவு இலவசம். இந்த இடம் காலை சூரிய உதயத்திலிருந்து மாலை சூரிய அஸ்தமனம் வரை திறந்திருக்கும். காலை 6 மணி முதல் மாலை 5:30 6 மணி வரை பார்வையிடலாம். செவ்வாய்க்கிழமை மட்டும் மூடப்படும். உள்ளூர் விடுமுறை நாட்கள் மாறுபடலாம். பயணத்துக்கு முன்பு சரிபார்த்து கொள்ளவும். இங்குள்ள ஒரே மலைத்தொடரில் கிழக்கிலிருந்து மேற்கு திசை நோக்கி வரிசையாக விரிந்து கிடக்கின்றன இந்த 34 அதிசய குகைகள். இந்த எல்லோரா குகைகளை முழுமையாக அனுபவிக்க கிழக்கு பக்கத்தில் இருக்கும் 1 முதல் 12 வரை உள்ள புத்த கோவில்களில் இருந்து தொடங்குவது சிறந்தது. அதன் பிறகு 13 முதல் 29 வரை நடுவில் இருக்கும் இந்து குகைகள். இதில் கைலாசநாதர் கோவில்தான் முக்கிய ஈர்ப்பு. இறுதியாக மேற்கு பக்கம் இருக்கும் 30 முதல் 34 வரை உள்ள ஜைன குகைகளை பார்த்து உங்களின் பயணத்தை நிறைவு செய்யலாம். ஒவ்வொரு குகையையும் தெளிவாக ரசிக்க குறைந்தது 6 முதல் 8 மணி நேரம் தேவைப்படும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் குறைவாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய சில முக்கியமான குகைகள் இருக்கின்றன.
நான் இப்போ சொல்ல போகிறத சரியா பின்பற்றினால் 3 முதல் 4 மணி நேரத்தில் சுலபமாக பார்க்கலாம். முதலில் நீங்க எங்க இருந்தாலும் காலை 7 மணி முதல் 8 மணிக்குள் இங்கே வந்துவிடுங்கள். கூட்டமும் குறைவாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்க சரியான நேரம். அது மட்டுமல்ல, வெயிலின் தாக்கமும் குறைவாக இருக்கும். அடுத்து எந்த வரிசையில் பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் நேரத்தையும் சேமிக்கலாம். உள்ளே நுழைந்தவுடன் முதலில் தவறாமல் பார்க்க வேண்டியது குகை எண் 16 கைலாசநாதர் கோவில். இதுவே இந்த எல்லோரா பயணத்தின் மைய புள்ளி. கிழக்கு நோக்கிய கைலாஷ் ஆலய வளாகம் 300 அடி நீளமும் 175 அடி அகலமும் கொண்டது. உள்பிரகாரத்தை சுற்றி பல கருவறைகள் மற்றும் மண்டபங்கள் அமைந்துள்ளன. முக்கிய அரங்கத்தின் அளவு 70 அடி நீளமும் 62 அடி அகலமும். பாறையில் வெட்டப்பட்ட பாலம் போன்ற சிக்கலான கட்டிடக்கலை அம்சங்களை நாம் தெளிவாக காணலாம். கோவிலின் உட்பிரகாரத்தில் 2 மாடி நுழைவு வாயில் உள்ளது. கோபுரத்துடன் இணைந்துள்ள கலச பகுதி 96 அடி உயரம் கொண்டது. நுழைவு வாயிலின் இருபுறமும் 2 பெரிய 70 அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான ஸ்தம்பங்கள் இருப்பதை பார்க்கலாம். முதல் நிலையில் பிரம்மாண்டமான யானைகள் நிற்கின்றன. மறுபுறம் இருந்து பார்க்கையில் அந்த யானையின் முதுகில் கோபுரம் நிற்பது போல காட்சியளிக்கும். பிரதான மண்டப பகுதிக்குள் பிரம்மாண்டமான அலங்காரமான தூண்கள் அமைந்துள்ளன. அவற்றின் அளவு பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தும். கருவறையில் மிகப்பெரிய சிவலிங்கம் நிறுவப்பட்டுள்ளது. கைலாச ஆலயத்தின் மிகப்பெரிய அளவு ஒருபுறம் எனக்குள் பெரிய பிரமிப்பையும் வியப்பையும் ஏற்படுத்தினாலும் அந்த ஆலயத்தின் உள்ளிருக்கும் விவரங்கள், அந்த துல்லியமான வேலைப்பாடு இன்னும் அதிகம் ஆச்சரியப்படுத்துகிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டிடக் கலைஞர்கள் ஒரு மலையை செதுக்கியது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மூலையையும் அலங்கரித்துள்ளனர். திரும்பும் இடமெல்லாம் சிற்பங்கள். பல வடிவம் கொண்ட சிவபெருமான், மகாவிஷ்ணு, இன்னும் பல தெய்வங்கள், விலங்குகள், மகாபாரதம், ராமாயணம், பகவத் புராணத்துடன் தொடர்புடைய நிகழ்வுகள், பிரம்மாண்டமான சுவர் ஓவியங்களின் மிச்சங்களும் இன்றும் காண கிடக்கின்றன. கருவறை அமைந்துள்ள கோவிலின் தெற்கு பகுதி இந்த கோவிலின் முதன்மை தெய்வமான சிவனுக்காகவும் வடக்கு பகுதி விஷ்ணு பகவானுக்காகவும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது.
பாரத தேசத்தில் உள்ள மற்ற கோவில்களைப் போல் இந்த கைலாச கோவிலும் இஸ்லாமிய படையெடுப்பாளர்களிடமிருந்து தப்பவில்லை. இப்படி ஒரு உலக அதிசயத்தை நேரில் கண்டதும் இதை இடித்து நொறுக்க உத்தரவு பிறப்பித்தான் அவுரங்கசீப். அதற்காக 1000க்கும் மேற்பட்ட அடிமைகளை அனுப்பி 3 ஆண்டுகளுக்கும் மேலாக இரவும் பகலும் இந்த கோவிலை இடிக்க செய்தான். ஆனால் இவ்வளவு கொடுமையாக முயன்றும் அவர்களால் சிதைக்க முடிந்தது சில சிலைகளையே. அந்த பிரம்மாண்ட கட்டமைப்பை 1% கூட அசைக்க முடியவில்லை. இதுவே கல்லில் பிறந்த கைலாசத்தின் அழிவில்லா வலிமை. இந்த குகையை பார்த்தபடி வலப்புறம் நடந்து செல்லும் போது நாம் பார்க்க வேண்டிய அடுத்த குகை, குகை எண் 15 வரும். இங்கு விஷ்ணுவின் 10 அவதாரங்களும் உயிர்ப்புடன் நிற்கும் சிற்ப உலகம். நுழைவாயிலில் வழியே உள்ளே வந்ததும் விரிவான மண்டபம் உங்களை வரவேற்கும். வலப்புறம் முதல் இடப்புறம் வரை தொடர்ச்சியாக செதுக்கப்பட்ட தசாவதார சிற்பக் காட்சிகள். ஒவ்வொன்றும் நுணுக்கமான வடிவமைப்பு, சரியான துல்லியம் மற்றும் சிறந்த கலைத்திறனை வெளிப்படுத்தும். இங்கே நீங்கள் வராக அவதாரம், நரசிம்மர், வாமனன், பரசுராமன் உள்ளிட்ட பல முக்கிய காட்சிகளை தெளிவாக காணலாம். ஒவ்வொரு சிற்பத்திலும் கதையின் உணர்வும் கதாபாத்திரங்களின் உயிரோட்டமும் தெளிவாக வெளிப்படுகின்றன. அடுத்து குகை எண் 14, ராவண குகை. இங்கே நீங்கள் ஒரு அதிரடி நிறைந்த புராண காட்சியை பார்க்கப் போகிறீர்கள். குகையின் நடுப்பகுதியில் சிவபெருமான் மற்றும் பார்வதி அமர்ந்திருக்கின்றனர். கைலாச மலையை அதன் அடிப்பகுதியில் 10 தலை 20 கைகளுடன் ராவணன் முழு வலிமையையும் பயன்படுத்தி மலைகளை அசைக்கும் சிற்பம் உள்ளது. ஒவ்வொரு தசையும் முகபாவனையும் அசைவும் அந்த காட்சியின் உணர்ச்சியையும் சிற்பியின் அற்புத கலைத்திறனையும் வெளிப்படுத்துகின்றன. அடுத்து குகை எண் 11, 3 மாடி புத்த குகை. எல்லோராவில் 3 தளங்களை கொண்ட ஒரே புத்த குகை என்பதால் இது தனித்துவம் வாய்ந்தது. முதல் தளத்தில் விரிவான மண்டபங்கள், எளிய சிற்பத்தூண்கள் உள்ளன. இரண்டாம் தளத்தில் தியான நிலையில் அமர்ந்திருக்கும் பெரிய புத்தர் சிலை, அதை சுற்றி கருணையுடன் நிற்கும் போதிசத்துவார்களின் சிற்பங்கள். அந்த காட்சி நூற்றாண்டுகளின் மௌனத்தை சொல்வது போல மனதை ஆழமாக தொட்டு செல்லும்.
மூன்றாம் தளத்திற்கு ஏறும் போது சுவர்களில் செதுக்கிய சூட்சுமமான புத்த வாழ்க்கை காட்சிகள், அழகிய பூமாலை அலங்காரங்கள், புத்த மத சின்னங்கள் ஒவ்வொன்றும் அமைதியையும் ஆன்மீகம் நிறைந்த காலத்தை கடக்கும் ஓர் அனுபவத்தை தருகின்றன. அடுத்து குகை எண் 10, விஸ்வகர்மா குகை, கார்பெண்டர் கேவ் என்றும் அழைக்கப்படுகிறது. உள்ளே நுழைந்தவுடன் அகலமான மண்டபம், மேகத்தை தொட்டது போல உயர்ந்து நிற்கும் தூண்கள், பார்த்தவுடனே பார்வையை ஈர்க்கும் வகையில் மையத்தில் அமர்ந்திருக்கும் பெரிய புத்தர் சிலை. புத்தர் விதர்க்க முத்திரையில், அதாவது உபதேசம் அளிக்கும் முத்திரையுடன் அமர்ந்திருப்பார். அவரின் பின்னணியில் நுணுக்கமான அலைவடிவ அலங்காரங்கள், மலர் மாலை செதுக்கல்கள் அனைத்தும் உயிர்ப்புடன் தெரியும். மேல் பகுதி மரத்தடி கூரை போல செதுக்கப்பட்ட வளைவு. இதுவே இக்குகைக்கு கார்பெண்டர் கேவ் என்ற பெயரை தந்தது. அதன்பின் மீண்டும் குகை எண் 16 வந்து வலது பக்கம் இருக்கும் முக்கிய குகைகளுக்கு செல்லலாம். குகை எண் 16க்கு எதிரே உள்ள கோல்ஃப் கார் வசதியை பயன்படுத்தி தூரத்தில் இருக்கும் மற்ற குகைகளுக்கு செல்லலாம். இதில் பயணிக்க ஒரு நபருக்கு 2 வழி பயணத்துக்கு 30 முதல் 50 ரூபாய் வரை ஆகும். அடுத்து குகை எண் 29. இங்கே சிவபெருமானின் திருமுறைகள், சிவபார்வதி கல்யாணம், காளியுடன் நடனம், திரிபுரந்தகர் வடிவம், சண்டிகேஸ்வரர் என அனைத்து சிற்பங்களும் குகையின் சுவர்களில் உயிர்ப்புடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சைவ மரபின் புராண கதைகள் கொண்டுள்ளதே இந்த குகையின் முக்கிய சிறப்பு. இது ஒரு அற்புத கலை பொக்கிஷம். அடுத்து குகை எண் 30, சோட்டா கைலாஷா. பெயரிலேயே இருப்பதைப் போல இது கைலாசநாதர் கோவிலைப் போன்றே சிறிதாக வடிவமைக்கப்பட்ட ஓர் அற்புதமான ஜைன குகை. வெளிப்புறம் நுணுக்கமான தூண்கள், அழகிய சிங்க முகங்கள், யாழி சிற்பங்கள் அனைத்தும் ஒரு ராஜமரியாதையை பறைசாற்றுகின்றன. உள்பிரகாரத்தில் தியானத்தில் மூழ்கிய தீர்த்தங்கரர் சிலைகள் வரிசையாக நிற்கும் காட்சி ஒரு ஆழ்ந்த ஆன்மீக அமைதியை உணர செய்கிறது. மேல் பகுதியில் சிறிய மண்டபம், அதன் ஒவ்வொரு சுவரிலும் செதுக்கிய அலங்காரங்கள் பார்ப்பவரை மெய்மறக்கச் செய்யும். சிறிய இடத்தில் இவ்வளவு அற்புதமான கலை பொக்கிஷத்தை உருவாக்கிய சிற்பிகளின் திறமை ஜைன கலை மரபின் உச்சத்தையே வெளிப்படுத்துகிறது. அடுத்து குகை எண் 32. இரண்டு தளங்களில் உயர்ந்து நிற்கும் எல்லோராவின் மிக அழகான ஜைன குகைகளில் ஒன்று இது. வெளிப்புறத்தில் இது ஒரு ராஜ அரண்மனை நுழைவாயிலா என்ற சந்தேகம் தோன்றும்.
உள்பகுதியில் நுணுக்கமாக செதுக்கப்பட்ட தூண்களால் சூழப்பட்ட விரிவான மண்டபம், சுவர்களில் வரிசையாக நிற்கும் தீர்த்தங்கரர் சிலைகள் அமைதியையும் ஆன்மீகம் கலந்த ஒரு உலகிற்குள் அழைத்து செல்கின்றன. மேல்தளத்தில் தியானம் புரியும் தீர்த்தங்கரர், அவரை சுற்றி மலர்ந்து நிற்கும் தாமரை வடிவ சிற்பங்கள், அழகிய பீட வடிவங்கள் அனைத்தும் ஒரே கல்லில் உயிர்ப்புடன் வடிவமைக்கப்பட்டவை. இந்திர சபா என்ற பெயர் அதன் பிரம்மாண்ட மண்டப வடிவமைப்பாலும் அரண்மனை போல் கம்பீரமாக நிற்கும் செதுக்கல்களாலும் வந்தது. இங்கே நிற்கும் போது உண்மையிலேயே ஒரு தெய்வீக இந்திர சபையில் இருப்பது போல் உணர்வீர்கள். மேலே கூறிய இந்த முக்கிய குகைகளை பார்க்க சுமார் 3 முதல் 4 மணி நேரம் போதுமானது. ஆனால் கூடுதல் நேரம் இருந்தால் உங்கள் பயணத்தை மேலும் சிறப்பாக்க சில சிறப்பு குகைகளும் உள்ளன. அவற்றில் முதன்மையானது குகை எண் 34. எல்லோராவின் ஜைன குகைகளில் கடைசியாகவும் சிறிதாகவும் இருப்பினும் அதன் நுணுக்கமான செதுக்கல்கள் கண்களை மயக்கும் அதிசயம். சிறிய மண்டபம், குறுகிய நுழைவாயில் கொண்ட இந்த குகையில் தீர்த்தங்கரர் சிலைகள் மிக அழகாகவும் உயிரோட்டமாகவும் செதுக்கப்பட்டுள்ளன. அடுத்து குகை எண் 21, ராமேஸ்வரர் குகை. எல்லோராவின் இந்து குகைகளில் சிற்பக்கலையின் உச்சம் என்று சொல்லக்கூடிய ஓர் அற்புதம். நுழைவாயிலில் அடியெடுத்து வைக்கும் தருணத்திலேயே அழகிய தூண்கள், ஒவ்வொன்றிலும் நுணுக்கமான செதுக்கல்கள் இன்றும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. துர்க்கை தேவியின் மகிஷாசுரவதம், விநாயகர், சிவபெருமான் திருமணம், ராவணனின் சிற்பங்கள், ஒவ்வொரு உருவமும் அந்த கதையின் வலிமையையும் சிற்பியின் கைவண்ணத்தையும் வெளிப்படுத்துகின்றன. இது ஒரு குகை மட்டுமல்ல, கல்லில் உறைந்த காலத்தையும் கடந்து நிற்கும் புராணம். இந்த ஒட்டுமொத்த குகைகளும் ஏலியன்ஸ் கட்டிய ரகசிய கோவிலாக இருக்கலாம் என்று ஒரு கருத்து உண்டு. இன்றைய காலத்தில் உள்ள நவீன கருவிகள் இல்லாமல் பண்டைய கால இந்தியர்கள் எப்படி இதை கட்டியிருப்பார்கள் என்ற கேள்வியும் உண்டு. கல்லால் கட்டப்பட்ட பழங்கால இந்திய கோவில்களை உற்று பார்த்தீர்களானால் அது உங்களை வியப்பில் ஆழ்த்திவிடும். பாரத தேசத்தின் நம்ப முடியாத பாறை செதுக்கல் அதிசயங்கள், கண்கவர் கட்டமைப்புகள் எல்லாம் மிகவும் நிலையானவை, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நிலைத்தவை. இந்த கோவிலை வேற்றுலக வாசிகள்தான் செய்திருப்பார்கள் என்று கருதுவது கலைஞர்களை இழிவுபடுத்தும் செயல். ஆங்கிலேயர்கள் வரவில்லை என்றால் அறிவு, கலை, திறமை எதுவும் நமக்கு தெரிந்திருக்காது என்ற அறியாமையின் உச்சத்தில் உள்ள காலனித்துவ மனநிலை.
நம்முடைய பண்டைய கால சிற்பிகளின் திறமை, அவர்களின் அறிவு, அவர்கள் படைப்பாற்றல், கட்டிடக் கலைத்திறன், இதையெல்லாம் நாம் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி குறைவாக மதிப்பிடுகிறோம். இது தமிழர்களால் கட்டப்பட்டது என்ற ஒரு கூற்றும் உள்ளது. விரிவாக சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். சரி, இப்போ எல்லோராவுக்கு எப்படி செல்வது என்று பார்ப்போம். தமிழ்நாட்டிலிருந்து பயணம் தொடங்குகிறவர்கள் முதலில் அடைய வேண்டிய இடம் மகாராஷ்டிரா மாநிலத்தின் சத்ரபதி சம்பாஜி நகர். இங்கிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் எல்லோரா குகைகள் அமைந்துள்ளன. இங்கிருந்து ஆட்டோ, ஷேர் ஜீப், டாக்ஸி வசதிகள் ஏராளமாக கிடைக்கும். ரயில் எண் 16733 ராமேஸ்வரம் துவாரகா எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு பரமக்குடி, மானாமதுரை, மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், ராசிபுரம், சேலம், திருப்பதி வழியாக சென்று சத்ரபதி சம்பாஜி நகர் ரயில் நிலையத்தை அடைகிறது. ரயில் எண் 16003 சென்னை நாகர்சோல் எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சென்னை சென்ட்ரலில் இருந்து காலை 9:15 புறப்பட்டு அரக்கோணம், திருத்தணி, ரேணிகுண்டா வழியாக சென்று அடுத்த நாள் காலை 9:55 சத்ரபதி சம்பாஜி நகர் ரயில் நிலையத்தை அடைகிறது. சத்ரபதி சம்பாஜி நகரில் உள்நாட்டு விமான நிலையம் உள்ளது. ஆனால் தமிழகத்தில் இருந்து நேரடி விமான சேவை இல்லை. பெங்களூருவிலிருந்து நேரடி விமான சேவை உள்ளது. விமானம் மூலம் ஷீரடிக்கு சென்று அங்கிருந்து சுமார் 97 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எல்லோராவை டாக்ஸி, ஜீப் அல்லது பஸ் மூலம் எளிதாக அடையலாம். மேலும் மும்பை, பூனே, ஹைதராபாத் வழியாக செல்லும் கனெக்டிங் விமான சேவைகளையும் பயன்படுத்தலாம். நீங்க உங்க சொந்த காரில் ரோட் ட்ரிப் செல்ல திட்டமிட்டிருந்தா நாங்க தமிழ்நாட்டிலிருந்து எல்லோரா வரை சென்ற முழு பயண வீடியோ தொகுப்பு எங்கள் யூடியூப் சேனலில் உங்களுக்காக இருக்கிறது. செக் பண்ணி பாருங்க. உங்கள் ரோட் ட்ரிப் இன்னும் எளிதாகும். நீங்க சத்ரபதி சம்பாஜி நகரில் தங்கலாம் அல்லது எல்லோராவிலும் தங்கலாம். இரு இடங்களிலும் ஏராளமான ஹோட்டல்கள் முன்பதிவு வசதியுடன் கிடைக்கின்றன. ஆனால் காலையில் சீக்கிரம் சென்று பார்க்க எல்லோராவில் தங்குவதே சிறந்த தேர்வு. எல்லோரா குகைகளை பார்த்த பிறகு அருகிலேயே பார்க்க வேண்டிய இன்னும் சில அற்புதமான இடங்கள் இருக்கின்றன.
முதலில் கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்க கோவில், 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. எல்லோரா குகையிலிருந்து வெறும் சில நிமிட பயணம். அடுத்து தௌலதாபாத் கோட்டை, 14ஆம் நூற்றாண்டின் ஒரு பிரம்மாண்டமான மலையடி கோட்டை. சிறிது தொலைவில் அஜந்தா குகை, உலக புகழ்பெற்ற சுவர் ஓவியங்கள், மற்றொரு பொக்கிஷம். நாங்க எல்லோராவில் தங்கிய ஹோட்டலின் வீடியோ அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, தமிழர்களுக்கும் எல்லோராவுக்கும் உள்ள தொடர்பை பற்றி விரிவாக அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். எல்லோரா தமிழகத்தில் உள்ள ஒரு கோவிலோடு ஒத்துப்போகும். உங்களுக்கு தெரிந்தா கமெண்டில் சொல்லுங்க. வீடியோவில் பார்ப்பது மட்டும் போதாது, உங்கள் வாழ்நாளில் குறைந்தது ஒரு முறை நீங்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் இந்த எல்லோரா. ஏனெனில் இங்கே வந்து பார்க்கும்போது இந்த 1000 ஆண்டுகள் பழமையான மலை குகைகளும் உயிரோட்டத்துடன் இருக்கும் அந்த சிற்பங்களும் உங்களிடம் பேசுவதை உணர்வீர்கள். இப்படி வரலாறு, கலை, ஆன்மீகம், மர்மம் அனைத்தையும் ஒரே இடத்தில் காண உங்களை வரவேற்று காத்திருக்கின்றன எல்லோரா குகைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.